நெல்லை பாளையங்கோட்டையில் கவின் என்ற ஐடி ஊழியர் ஜூலை 27ஆம் தேதி ஆணவ கொலை செய்யப்பட்டுள்ளார். அந்த கொலை சம்பவம் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டை உலுக்கியுள்ளது. இந்த விவகாரத்தில் கவினின் காதலி என கூறப்படும் பெண்ணின் சகோதரர் சுர்ஜித் அதிரடியாக கைது செய்யப்பட்டார். இந்த வழக்கில் சுர்ஜித்தின் தந்தை கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த வழக்கை சிபிசிஐடி விசாரணைக்கு ஏற்கனவே மாற்றம் செய்யப்பட்டுவிட்டது. இந்த வழக்கு நாளுக்கு நாள் வேகமெடுத்து வருகிறது. இதற்கிடையே அரசியல் தலைவர்கள் பலரும் கவின் குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் கூறி வருகின்றனர். திமுக எம்பி கனிமொழி, நயினார் நாகேந்திரன் உள்ளிட்ட தலைவர்கள் சென்று நீதி கிடைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறியுள்ளனர். நெல்லை மாவட்டத்தில் ஆண்டுக்கு ஆண்டு ஆணவ கொலைகள் அரங்கேறி வருகிறது. சாதி ரீதியிலான வன்மம் அப்பாவி இளைஞர்களின் வாழ்க்கையை பாதிப்பதுடன் குடும்பத்தின் எதிர்காலத்தை சீரழித்து வருகிறது. இதற்கிடையே கவின்குமாரின் காதலி சுபாஷினிக்கு என்ன தண்டனை வழங்க வேண்டும் என கூறி பலரும் கருத்துக்களை சமூக வலைதளங்களில் பரப்பி வருகின்றனர். இந்த சூழலில் ஆணவ படுகொலையை தடுக்கும் வகையில் தனி சட்டம் கொண்டு வர வேண்டும் என்று பல்வேறு மட்டங்களில் இருந்தும் கோரிக்கை விடுத்தனர். சாதிய ஆதிக்க மனப்பான்மையில் செய்யும் அத்துமீறல்களை தடுக்க தற்போதைய சட்டங்கள் போதுமானதாக இல்லை என்று சுட்டிக்காட்டினார். இந்த சூழலில் தவெக தலைவர் விஜய் என்ன குரல் கொடுக்க போகிறார் என்ற எதிர்பார்ப்பு ஏற்பட்டது. ஏனெனில் இவரது பேச்சிற்கு தமிழக மக்கள் மத்தியில் தனி கவனம் உருவாகியிருக்கிறது. தமிழகத்தில் நடக்கும் சட்டம் ஒழுங்கு பிரச்சினைகளை விஜய் பேச தொடங்கும் போதும் அது சாமானியர்களின் குரல் என்ற பிம்பம் உருவாகிறது. அது மட்டுமின்றி பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக தவறவிடும் விஷயங்களை விஜய் கையில் எடுக்கும் போது தவெக என்ற மாற்று சக்திக்கான முக்கியத்துவம் அதிகரிக்கிறது. ஆனால் கவின் விவகாரத்தில் விஜய் தரப்பில் இருந்தும் எந்த ஒரு கருத்தும் தெரிவிக்கவில்லை. மதுரையில் நடந்த இரண்டாவது மாநாட்டில் திமுக ஆட்சியில் நடந்த பிற அவலங்களை சுட்டிக்காட்டினாரே தவிர கவின் விஷயத்தை பேசவில்லை. இந்நிலையில் கவின் விவகாரம் தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் தவெக தலைவர் விஜய் தரப்பில் மனு தாக்கல் செய்யப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகின. இந்த வழக்கில் மத்திய அரசின் முன்னாள் தலைமை வழக்கறிஞர் முகுல் ரோஹத்கி வாதாடுவார் என்றனர். இதனை தவெக தொண்டர்கள் பெரிதும் வரவேற்றனர். சமூக வலைதளங்களில் வரவேற்று பதிவிட்டனர். விஜய் சும்மா பேச மாட்டார், செயலில் காட்டிவிடுவார். இவர் ஒரு செயல் தலைவர், செயல் வீரர், சொல்ல அல்ல. தவெக என்றால் செயல் செயல் என்றெல்லாம் புகழாரம் சூட்டினர். ஆனால் சற்று முன் கிடைத்த தகவலின்படி கவின் விஷயத்தில் தவெக தலைவர் விஜய் நேரடியாக தலையிட விரும்பவில்லை என்று தெரிகிறது. ஆதவ் அர்ஜுனாவின் தங்கை சார்பில் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இது தவெகவினர் மற்றும் விஜய் ஆதரவாளர்கள் மத்தியில் ஏமாற்றத்தை அளித்திருக்கிறது. விஜய் நேரடியாக களமிறங்கும் போதுதான் அதற்கான கவனம் மக்கள் மன்றத்தில் அதிகரிக்கும், ஆளுங்கட்சிக்கு நெருக்கடியாக மாறும். அப்படி இருக்கையில் விஜய் விலக்கி நிற்பது ஏன் என்ற கேள்வி எழுகிறது.
இந்த விவகாரம் தொடர்பாக விசாரிக்கையில் தவெகவில் ஜான் ஆரோக்கியசாமி, ஆதவ் அர்ஜுனா ஆகிய இருவரும் வெவ்வேறு நிலைப்பாட்டை முன்வைத்துள்ளனர். ஆணவ படுகொலை விவகாரத்தில் விஜய் நேரடியாக களமிறங்குவதுதான் சரி என்று ஒரு தரப்பு கூறியுள்ளது. ஆனால் விஜய் ஒரு பொதுவான இமேஜ், அவரை குறிப்பிட்ட அடையாளத்திற்குள் பிரச்சனைக்குள் சுருக்க வேண்டாம். அப்படி செய்தால் நாளைக்கு ஒவ்வொரு பிரச்சனையிலும் விஜய் கருத்து சொல்ல வேண்டும், செயலில் காட்ட வேண்டும் என்று எதிர்பார்ப்பர், கேள்வி எழுப்புவர். அது எதிர்கால அரசியலுக்கு சிக்கலாக மாறிவிடக் கூடாது என்று மற்றொரு தரப்பு கூறியுள்ளது. இவ்வாறு கவின் விவகாரம் அரசியலாக்கப்படுவதை பார்த்த ஆதவ் அர்ஜுனாவின் தங்கை நேரடியாக களத்தில் இறங்கியுள்ளார். கவின் பெற்றோரின் சம்மதத்துடன் தற்போது உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. ஆனால் தமிழகத்தையே உலுக்கிய ஒரு விஷயத்தில் விஜயின் நேரடி கருத்தும் செயல்பாடுகளும் இல்லாததும் பெரிதும் ஏமாற்றத்தை அளிப்பதாக பலரும் கூறுகின்றனர். என்னதான் நவீன சமுதாயத்தில் வாழ்ந்தாலும் பிறப்பின் அடிப்படையில் மனிதர்களுள் ஏற்ற தாழ்வுகளை பின்பற்றும் முறை இன்னும் பழக்கத்தில் இருப்பது வெட்கக்கேடானதே. 19ஆம் நூற்றாண்டு தொடங்கிய சாதிய முறைக்கு எதிராக எண்ணற்ற தலைவர்கள், இயக்கங்கள் தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இது ஒரு நாளில் முடிகின்ற பிரச்சனை இல்லைதான். ஆனால் காலம் நவீனமாக ஆக பிரச்சனை குறைய வேண்டுமே தவிர காட்டுமிராண்டி நிலையை நம் முன் காட்டுவது போல் நடக்கக்கூடாது. சாதியின் இன்றைய இருப்பிற்கு கலாச்சாரத்தின் தொடர்ச்சி, அரசியல் சூழல், சாதிய சங்கங்களின் இருப்பு எனும் பல்வேறு காரணங்கள் இருக்கின்றன. வெறும் மனநோய் என்று பார்க்காமல் சாதி என்றும் இருப்பதற்கான எல்லா காரணங்களையும் கணக்கில் எடுத்தும் அதற்கு எதிராக ஒரு போரை நிகழ்த்தினால்தான் இந்த நிலை மாறும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.